கதையின் தலைப்பு மௌனக் கொலையாளி. துவக்கம் மடாட்டுகமையில் அமைந்த ஒரு பழைய மனோவியல் மருத்துவமனை. ராத்திரி ரெண்டு முப்பது மணி. பயங்கரமான மழை. மின்னொளி தவழும் ஒரு பசுமை வீதி. அந்த மருத்துவமனையின் பின் வாசலிலே ஒருவர் வேகமாக நடந்து வருகிறார். கையில் பழைய டைப் செய்யப்பட்ட கேஸ் ஃபைல்கள். அடுத்த நாள் காலை அந்த பகுதியில் ஒரே பரபரப்பு. மருத்துவமனை முன் மரண உடல். கண் அகற்றப்பட்டு இரத்தத்தில் நனைந்த முகம். உடலுக்கு அருகில் ஒரு சின்ன காகிதம். அவன் சிரித்தான், எனவே அவன் இறக்க வேண்டியது.
மௌனக் கொலையாளி பாகம் இரண்டு. போலீஸ் இன்ஸ்பெக்டர் அஜ்மல் அந்த சடலத்தை பார்த்தவுடன் புரிந்தது, இது சாதாரண கொலை இல்லை. சடலத்தின் கண்கள் உயிருடன் இருக்கும்போதே அகற்றப்பட்டிருக்கிறது. பற்கள் இல்லாத அந்த வாயில் ஒரு சிறிய பசுமை பட்டம். அதில் எழுதியிருந்தது, அவனுக்கு உணர்வுகள் இல்லை, இப்போது உடலும் இல்லை. இது ஏற்கனவே நடந்த மூன்றாவது கொலை. மூன்று மூன்று நாட்களுக்கு ஒரு தடவை என்று மூன்று கொலைகள். ஒவ்வொரு கொலையும் பைத்தியம் போல திட்டமிட்டிருக்கிறது. தவறவிட்ட ரகசிய அடையாளங்கள், ஒரு மாதிரி மாறாத கையெழுத்து, மற்றும் ஒன்றே ஒரு காட்சி சான்று: சிலையாய் நின்று சிரிக்கும் ஒரு சாய்ந்த மனிதனின் சாயலுள்ள நிழல். அஜ்மலுக்கு தெரியும், இந்த கொலையாளி ஒரு பசிக்காத சிங்கம் மாதிரி. அவன் ஒவ்வொரு முறையும் ஒரு உணர்வை எடுத்து அதை வைத்து ஏதாவது காரணம் சொல்லி கொலை செய்கிறான். முதலில் சிரிப்பு, பிறகு கண்ணீர், இப்போது உணர்வற்ற தன்மை. அடுத்த பாதிப்பாளி யார்? மௌனக் கொலையாளி பாகம் மூன்று. இன்ஸ்பெக்டர் அஜ்மல் அந்த கொலையின் இடத்திலிருந்து ஒரு புதிரான சான்றை கண்டுபிடித்தார். ஒரு பழைய கிழிந்த டைரி பக்கம். அதன் மீது வெறும் ஒரு வரி: நான் அழைத்தபோது யாரும் செவி கொடுக்கவில்லை. அஜ்மல் அதை படித்தவுடன் கண்கள் சற்று விரிந்தது. அவனுக்கு தெரியும், இது ஒரு அவகாசம் கேட்காத ஆதங்கம் கொண்ட மனநிலை. அவன் உடனே ஒரு மனநல மருத்துவரிடம் இந்த குறும்படக் குறிப்புகள் அனைத்தையும் காட்டுகிறார். மருத்துவர் அஸ்ரிஃபா சொல்கிறார், இவன் ஒவ்வொரு மனிதரையும் ஒரு உணர்வின் பிரதிநிதியாக நினைக்கிறான். அந்த உணர்வை அவன் வெறுக்கிறான், அதனால் அவனை அழிக்கிறான். அடுத்த நாள் நகரின் ஒரு பக்கம் ஜூலி என்ற வலைத்தள செய்தியாளரின் வீட்டின் கதவு திறந்து கிடக்கிறது. அவளது முகம் மூடியபடி சடலம் மேசையில் ஒரே ஒரு வார்த்தை எழுதியிருக்கிறது: அவள் நம்பிக்கை காட்டினாள், அதற்காகவே அவள் இறக்க வேண்டும். இந்த முறை தூய மனநிலை, ஆனால் சீரழிந்த துயரம். இந்த சைக்கோ உணர்வுகளை கொன்றுவிட்டு இருக்கிறான். ஆனால் அவன் யார்? அஜ்மல் ஒரு தகவலை கண்டுபிடிக்கிறார். முதலாவது கொலையா கொலையிலிருந்து சிசிடிவியில் ஒரு மூடப்பட்ட முகம். முகக்கவசம் இருந்தாலும் கண்ணாடியில் பிரதிபலிப்பு. அதில் ஒரு பழைய மருத்துவமனையின் லோகோ. அவனது பயணம் மீண்டும் ஆரம்பமாகிறது. அவனை பைத்தியம் என குறிப்பிடுகிறார்கள், ஆனால் உண்மையில்.